ஹை ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து தேடிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்து அன்னபூர்ணி வந்து விஜய் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எங்கே மாப்பிள்ளை மல்லியை வந்து காணுமே இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், உடனே அவள் வந்து கோயிலுக்கு போயிருந்தா தானே வந்து காணாமல் வந்து போகிறதுக்கு, அவள் வந்து வேலைக்கு வந்து போயிருக்கா, அதனால தான் வந்து லேட்டாக வந்து வந்துட்டுருக்கா. அதுவும் இல்லாமல் காலையில் வந்து வெண்பா வந்து கேட்டோம், ஏதோ ஒரு பேக் பையை வந்து கொண்டு போயிட்டு இருந்தா, அதில் வந்து வேறு ஏதோ வந்து ட்ரெஸ் இருக்குது, நான் வந்து தைக்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னான். ஆனால் வந்து தைக்கிறதுக்கு வந்து எந்த ட்ரெஸ் இருக்குது அவளுக்கு இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து டவுட் வந்துடுது. உடனே போயிட்டு அந்த ஷெல்ஃப்லலாம் வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. தேடுறதுக்கு வந்து ஆரம்பித்ததும் வந்து மல்லியோட ட்ரெஸ் அந்த டாப்பு சுடிதார் வந்து கிடச்சிருதுங்க. அந்த சுடிதாரில் வந்து பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டோட வந்து இருக்குது, ஃபுட் டெலிவரியோட ஆஃபீஸ் அட்ரஸ் எல்லாமே வந்து இருக்குது. அங்கே வந்து இந்த ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா? இப்போது வந்து போனவ 7 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்லிட்டு வந்து நான் எனக்கு முன்னாடியே வந்து வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகியும் வந்து வீட்டுக்கு வந்து வராமல் இருக்கான்னா ரொம்பவே வந்து இது வந்து ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் வந்து மல்லி வந்து மாட்டிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு சிங்க் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த விசிட்டிங் கார்டெல்லாம் வந்து எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த அட்ரஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வந்ததும் நம்ம அன்னபூர்ணியும் வந்து சொல்லிடுறாங்க, இது வந்து நம்ம தெருவில் தான் பக்கத்தில் தான் இருக்குது, இது வந்து இவகிட்ட வந்து எப்படி வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணிக்கும் வந்து ஷாக்கிங்காக இருக்குது. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட நிலமை வந்து அப்படியே தலைகீழாக வந்து மாறிடுச்சிங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபுட் டெலிவரி வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நம்பிக்கையான கம்பெனியில் வந்து நம்மளை வந்து சேர்த்துருக்காங்க. நம்மளும் வந்து அதுக்கு வந்து நம்பிக்கையாக வந்து உயிரை கொடுத்து வந்து உழைக்கணும் அப்படின்ற கான்செப்டோட நம்ம மல்லி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உயிரை கொடுத்து வந்து உழைக்கிறதுக்காக வந்து போனாங்க. கடைசி நேரத்தில் வந்து நான் வந்து டைமிங் சொல்லியுமே வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நான் வந்து இந்த டைமிங்குள்ளே வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லியுமே நம்ம மல்லி இருந்துட்டு இல்லை லாஸ்ட் ஆர்டர் தான், அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட இருக்கிற இன்னொரு ஒர்க்கரை வந்து கெஞ்சவும் அவன் வந்து சரியான கேடியாக இருப்பான் போல இருக்குது. அக்கா நீங்கள் வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து டெலிவரி, அவள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போகணும், அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கதையை சொல்லிவிட்டு மல்லியை வந்து கோத்து விட்டு போயிட்டான். இந்த மேனேஜரும் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து ஆர்டரை வந்து மாற்றி விட்டுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் ரெண்டு பேருமே வந்து பணத்தை கொடுத்து அவனை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. இப்படி வந்து மல்லியை வந்து நீ வந்து பண்ணால் உனக்கு வந்து 5 லட்ச ரூபா வந்து முதல் போட்டு வந்து பண்ணியிருப்பியா, நான் வந்து அதோட வந்து உனக்கு வந்து டபுளாக வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பேசிட்டு வந்து போயிட்டாங்க.
இதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான், பணம்னா வந்து அவன் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதே பணத்துக்காக தான். அப்போ பணம் வந்து தானாகவே வந்து வரும்போது இது வந்து சும்மா விடுவானா, நமக்கு வந்து லக்கடா, அவளுக்கு சம்பளம் கொடுக்கறது வந்து நம்மளுடைய காசு வந்து தான் போகுது. ஆனால் இருந்தாலுமே வந்து சம்பளமும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அவளை வந்து வேலையை விட்டு நிறுத்திட்டாலே வந்து போதும், எல்லா காசும் வந்து நமக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிற ஒர்க்கரை வச்சு அவன் வந்து பிளானை வந்து போட்டுட்டான். இப்படி தான் வந்து ஒரு வீட்டில் வந்து அவளை போயிட்டு வந்து தள்ளி விட்டுரு, யாரும் இல்லாத வீட்டில் காற்று கூட வந்து போகக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு வந்து பண்ணி விட்டாங்க. அந்த வீட்டில் வந்து போயிட்டு நம்ம மல்லியை வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக வந்து டோரெல்லாம் வந்து திறக்கிறாங்க. அப்புறம் தட்டுறாங்க. டோர் வந்து தானாகவே வந்து திறந்துடுச்சு. யாருமே வந்து உள்ளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே போய் வந்து பார்க்குறாங்க. பார்த்து வந்து மேடம் சார் மேடம் சார்ன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து யாரும் இல்லை அப்படின்றது வந்து மல்லிக்கு வந்து தெரில போல். அதுக்கப்புறம் வந்து உள்ளே போனதுமே வந்து வெளியே இப்போ அந்த டெலிவரியை வந்து மாற்றி விட்டவொடனே வந்து கதவை வந்து சாத்தி விட்டாங்க. சாத்தி விட்டு மல்லி வந்து கதவை திறங்க கதவை திறங்கன்னு சொல்லிட்டு வந்து எல்லா ஜன்னலையும் கதவையும் வந்து தட்டுறாங்க. கடைசியில் வந்து மயக்கமே வந்து போட்டு விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல காற்றே வந்து போகாத இடத்துல வந்து மயக்கம் கண்டிப்பாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பயமும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் காற்று கூட வந்து வரலையே அப்படின்ற ஒரு இதுவும் வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, மயக்கம் போட்டு வந்து விழுந்துட்டாங்க நம்ம மல்லி. ஆனால் இந்த இடத்துல வந்து விஜய் வந்து தேடல் தொடங்கியதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. அவருடைய தேடலை வந்து பார்க்கணுமே, மல்லியோட வீட்டிலேருந்தே வந்து ஆரம்பிக்கலாம், அவள் வந்து எங்கே தொலைஞ்சு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வந்து ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு அவனை வந்து போட்டு பொழந்து எடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு நம்ம விஜய்க்கு. அப்போ அப்படி வந்து என்ன பண்ணுவார், போட்டு பொழந்து எடுக்கிறாரு. எங்கடா வந்து மல்லி, நான் வந்து கேட்டுகிட்டே இருக்கேன், நீ வந்து தேவையில்லாமல் வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்க, மல்லி வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் கேட்டுக்கிட்டே இருக்கோம், சொல்லாமல் நீ வந்து எங்களே போகிற அப்படின்ற சூர்யா ரேஞ்சுக்கு வந்து வந்துட்டாருங்க. அப்புறம் பலாருன்னு வந்து ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்ரா பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அடித்தாரு பாருங்க நம்ம விஜய். அந்த இடத்துல வந்து அவன் வந்து உண்மையெல்லாம் வந்து சொல்லுவான்னு பார்த்தா, ஏன்னா ஏற்கனவே வந்து இவன் வந்து தான் இங்கே தான் பணம் வந்து வாங்கிட்டானே, 5 லட்ச ரூபான்றதை டபுளாக வந்து தரேன் 10 லட்ச ரூபாயா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவன் வந்து பணத்துக்காக வந்து மயங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அப்படி வந்து தெரிய வந்தால் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, பணத்துக்காக வந்து நம்ம தலைவன் வந்து விலை போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததும் அந்த இடத்துல வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. உண்மையை வந்து இவன் வந்து வாயை திறந்து வந்து சொல்ல மாட்டான். நம்ம மல்லியை வந்து விஜயே வந்து தேடி கண்டுபிடிச்சாதான் வந்து வாய்ப்பு, இல்லைன்னா வந்து அந்த மேனேஜரை வந்து கொன்றுவான். இப்போ நீ வந்து உண்மையை சொல்லலை, நீ தான் வந்து எங்கேயோ வந்து டெலிவரிக்காக அனுப்பிச்சிருக்க, நீ வந்து சொல்லு, இப்போ வந்து உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மேனேஜரை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு அப்படியே வந்து அடித்து உதச்சி ஏதாச்சும் ஒன்று பண்ணி உண்மையை வந்து வாங்கினா மல்லி வந்து வெளியே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, மல்லியை வந்து காப்பாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா அந்த இடத்துலயே வந்து மல்லி வந்து இறந்து போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. மல்லியை வந்து காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.